வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன கதை தான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு அப்பாட்ட வந்து தன்னுடைய ஒரு மகள் வந்து, அப்பா அப்பா, எங்கள் ஸ்கூலில் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படின்னா என்னன்னு கேட்டுட்டு வர சொன்னாங்கப்பா, உங்களுக்கு தெரியலன்னா நாளைக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாள். நான் எல்லாருக்கும் முன்னாடி நான் சொல்லணும்ப்பா, அதனால எனக்கு அதுக்கு மீனிங் சொல்லிவிடுங்கப்பா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட கேட்பா. அவங்க அப்பா வந்து, சரி நான் அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதை மூலமாக உனக்கு வந்து ஈஸியாக புரியும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஒரு வயதோகிய ஒரு முதியவர் வந்து ஒரு தானம் கேட்டுட்டு ஒரு வீடு வீடாக போயிட்டு இருப்பார். ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டுக்கு அவர் போவார். போனதும் அங்கே ஒரு அம்மா வந்து ஒரு கிண்ணத்தில் ரைஸ் எடுத்துட்டு வருவாங்க. அரிசி எடுத்துட்டு வந்துட்டு தன்னுடைய பேரனை கூப்பிட்டு அவனுடைய கையால் அள்ளி போட சொல்லி சொல்லுவாங்க. அந்த பையன் அந்த கையால் அள்ளியே தானம் செய்வான். அதோட அந்த பெரியவர் வந்து பக்கத்து வீட்டுக்கு போவார். அந்த பக்கத்து வீட்டில் உள்ள அதே அந்த அம்மாவும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே மாதிரியே அவங்களுடைய பேரனை கூப்பிட்டு அந்த அரிசியை வந்து அவனுடைய கையால் எடுத்து தானம் பண்ண சொல்லுவாங்க. இது ஒரே நிகழ்வு இரண்டு வீடுகளில் ஒரே மாதிரி நடந்திருக்கு. நாட்கள் ஓடிட்டே இருக்கும் பொழுது அந்த வயதாயிடுது அந்த அம்மாக்கெல்லாம். அந்த அம்மாக்கெல்லாம் இறந்துடுறாங்க. வயதாகி வயதாகி இறந்து போன பிறகு அதுல இரண்டு பேர்ல அந்த முதல் தானம் பண்ணாங்கல்ல அந்த அம்மா சொர்க்கத்துக்கும், அந்த இரண்டாவதா தானம் பண்ணாங்கல்ல அந்த அம்மா வந்து நரகத்துக்கும் போறதா இந்த கதை சொல்லும். அவங்க அப்பா சொல்லுவாரு இந்த பொண்ணுகிட்ட, இந்த கதையில உனக்கு என்னப்பா தோணுது, ஏன் அதை வந்து ஒருத்தவங்க சொர்க்கத்துக்கும் ஒருத்தவங்க நரகத்துக்கும் போனாங்க அப்படின்னு கேட்பாரு. அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்னு தெரியலையப்பா அப்படின்னு சொல்லும். ஏன்னா அப்பதான் அவங்க அப்பா சொல்வாரு, ரெண்டு பேருமே தானம் தான் பண்ணிருக்காங்க, ஒரே முதியவருக்கு பண்ணிருக்கிறாங்க, ரெண்டு பேருமே பேர குழந்தைங்களை வச்சு பண்ணிருக்கிறாங்க, எல்லாமே ஒன்னாதான் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா ஒருத்தவங்க சொர்க்கத்துக்கும் ஒருத்தவங்க நரகத்துக்கும் போறாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த முதல்ல தானம் பண்ணாங்கல்ல அவங்க என்ன நினைச்சிட்டு தானம் பண்ணுவாங்க அப்படின்னா, நாம எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கறோமோ அதே மாதிரி நம்மளுடைய சந்ததியினரும் நம்மளுடைய பேர குழந்தைங்கள் அதுக்கு அடுத்த சந்ததியினரும் கொடுத்து பழக்கப்படுத்தணும். அதனால நம்ம பேர பையனெல்லாம் கொடுத்தோம்னா அந்த பழக்கம் அவனுக்கும் வந்து தானம் தொடர்ந்து பண்ணுவான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க கொடுப்பாங்க. பக்கத்து வீட்டுல அந்த அம்மா கொடுக்கும் பொழுது அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டா, நாம வந்து நம்மளுக்கு வேணும், நம்மளுக்கு அரிசி வந்து நம்மளுக்கு தேவைப்படும், நம்ம வீட்டுக்கு தேவைப்படும், அதனால நம்ம சின்ன பையன் கையால கொடுத்தோம்னா கொஞ்சம் அரிசி தான் போகும், அப்ப ரொம்ப நம்மளுக்கு செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்க அந்த குறுகிய மனத்தோட அவங்க கொடுத்துருவாங்க. அவங்களுடைய மனசு சுத்தம் இல்லை, ஆனா தானம் பண்றாங்க, பட் அவங்க ஒரு சுயநலமா சிந்திச்சிடுறாங்க இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவாரு.
இந்த கதை உனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நீ கேட்டி இல்லம்மா, அது வந்து ஒரு திருக்குறளுடைய வரி. அதாவது திருவள்ளுவர் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு சொல்லி ஒரு குறள் சொல்லியிருப்பாரு. அது அறத்தை வலியுறுத்துற குறள். அதுல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம மனம் தூய்மையுடன் குற்றமற்றவர்களாக நல்ல எண்ணங்களோட இருந்தோம்னா அதுதான் எல்லா அறத்துக்கும் அடித்தளமாக இருக்கும். மற்ற எல்லாமே ஒரு ஆரவாரம் தான் அப்படின்னு அந்த குறளுக்கு அர்த்தமாகிறது. அப்ப திருவள்ளுவர் வந்து அறம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அறம் செய்தா கூட அதை எப்படி செய்யணுமா? ஒரு நல்ல மனதுடன் செய்யணும். குற்றமற்ற மாசற்ற மனம் உடையத்துடன் தான் நம்ம ஒரு தானம் செய்யணும் அப்படிங்கிறத அழகா அவர் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். புரியுதாம்மா உனக்கு? இப்ப மனத்துக்கு மாசிலன் ஆதல் அப்படின்னா குற்றமற்ற மனம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இந்த நாம எது என் அறங்கள்ல எல்லா அறங்களை விட மனசு தூய்மையா இருக்கிற அந்த செயல்தான் எல்லா அறங்களையும் விட சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? நன்றி.